Taste Daily.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக பெண்கள் மீதான நடத்தப்படக்கூடிய தாக்குதல்கள், அது பாலியல் வன்முறையாக இருக்கட்டும் அல்லது வந்து டொமஸ்டிக் வயலன்ஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, பெண்கள் மீதாக நடத்தப்படக்கூடிய தாக்குதல் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த ஆட்சியில பல சம்பவங்களை நம்மளால, பெரிய சம்பவங்களை குறிப்பிட்டு நம்மளால சொல்ல முடியும். அப்படி பல சம்பவங்கள் நடந்துட்டு இருந்த அந்த தொடர்ச்சியோட சேர்த்து இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. எங்க நடந்திருக்குன்றதுதான் இங்க மிகப்பெரிய ஆச்சரியமாகவும் அதே போல ரொம்ப பயமை பயத்தை ஏற்படுத்தக்கூடிய விதமாகவும் இருக்கிறது. ஏன்னா பெண்களுக்கு எங்க போனாலும் பாதுகாப்பு இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இந்த சம்பவத்தின் மூலமாக கிடைச்சிருக்கு. அதாவது பெண்களுக்கு எங்க போனாலும் பாதுகாப்பு இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த சம்பவம் மூலமாக கேள்வியாக எழுப்பப்பட்டிருக்கிறது. அவங்க வேலைக்கு போனாலும் சரி, படிக்க போனாலும் சரி, எங்க அவங்க வீட்டுல சொந்த வீட்டிலேயே இருந்தாலும் அவங்களுக்கு வந்து பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்காங்கிற அடிப்படையிலையும் இந்த பிரச்சனை நம்ம அணுக வேண்டியது இருக்கு. குறிப்பாக ஏன் இந்த பிரச்சனை இவ்வளவு பெருசாக பேசப்பட்டு இருக்கு அப்படின்னா, சென்னையினுடைய மையப்பகுதியாக இருக்கக்கூடிய மையப்பகுதியில் செயல்பட்டு இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம் அது அண்ணா பல்கலைக்கழகம். தொடர்ச்சியாக பல்வேறு பிரச்சனைகளையும் இந்த பல்கலைக்கழகம் எதிர்கொண்டு இருக்கிறது. ஃபீஸ் ஏற்றிட்டாங்கன்னு சொல்லி ஒரு பக்கம் போராட்டம் நடக்கும், ஹாஸ்டல் பசங்க போராட்டம் பண்ணுவாங்க, வெளியில வந்து வேற வேற நிறைய பிரச்சனை நம்ம தொடர்ச்சி நம்ம பார்த்துருக்கிறோம். இது வந்து நடந்த பிரச்சனை என்பது இவ்வளவு நாள் நடந்த பிரச்சனையை விட இது மாறுபட்ட ஒரு பிரச்சனையாக தான் இதை நம்ம பார்க்க முடியுது. என்ன பிரச்சனை பிரச்சனை என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கும் பொழுது, கிண்டியில் செயல்பட்டு வரக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகத்துல உள்ள கேம்பஸ் உள்ள ஒரு பெண்ணுக்கு பாலியல் அத்துமீறல், பாலியல் சீண்டல், பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் இப்ப கிடைச்சிருக்கக்கூடிய மிக பயங்கரமான ஒரு தகவலை நம்ம சொல்லலாம். ஏன் இது அவ்வளவு மிகைப்படுத்தணுமான்னு கேட்டா, சென்னையில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்துக்குள்ள தற்கொலை சம்பவம் நடந்தது நம்ம கேள்விப்பட்டிருப்போம், தாக்குதல் நடந்தது கேள்விப்பட்டிருப்போம், மாணவர்களிடையே நடந்த மோதலை கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் மாணவி ஒருவர் இவ்வளவு கொடூரமாக முறையில வந்து பாலியல் வன்கொடுமை அனுபவிச்சிருக்காரோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இப்போ வந்து எழுப்பப்பட்டிருக்கு. மெக்கானிக்கல் அந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய ரெண்டாவது வருஷம் படிக்கக்கூடிய மாணவி அவங்க அவங்க கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவங்க. அதே கல் காலேஜில், அதாவது அண்ணா யூனிவர்சிட்டியில படிக்கக்கூடிய சீனியர், அதாவது தேர்ட் இயர் படிக்கக்கூடிய மாணவரோடு அவங்க வந்து லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, நேற்று இரவு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, சாப்பிட்டுட்டு இவங்க வந்து கொஞ்ச நேரம் வந்து அந்த பேசியிருக்கிறாங்க போல. அந்த இடத்துல என்ன நடந்திருக்குன்னா, பேசின இடம் கொஞ்சம் மறைவான இடமாக இருப்பதாக தான் செய்தி ஊடகங்கள் சொல்லப்படுகிறது. அது எந்த அளவுக்கு உண்மைன்றதை இனி வரக்கூடிய செய்திகள் தான் நமக்கு தெளிவுபடுத்தும். அப்படி பேசிட்டு இருக்கிற டைம்ல என்ன ஆகுது அப்படின்னா, அடையாளம் தெரியாத ரெண்டு பேர் அந்த இடத்துக்கு வராங்க. வந்ததோட அந்த காதலனை வந்து கடுமையாக தாக்கி அவரை விரட்டி அனுப்புறாங்க. இந்த மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்ய செஞ்சதோட அந்த மாணவியினுடைய ஆடையெல்லாம் கலைக்கப்பட்டு அதை வந்து வீடியோவாக எடுத்து மிரட்டக்கூடிய அளவுக்கு வந்து போயிருக்கு நேற்றைய சம்பவம். இந்த நிலையில என்ன ஆகுது அப்படின்னா, அந்த பெண்மணி தைரியமா முன்வந்திருக்காங்க. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நமக்கு இப்படி நடந்துருச்சு, இந்த மாதிரி ஆயிட்டோமே, இப்படி நம்மளை வந்து பாதிப்பு ஏற்படுத்திட்டாங்களேன்னு அவங்க வந்து உட்காராம தைரியமா கோட்டூர்புரம் காவல் நிலையத்துல என்ன நடந்துச்சோ அதை அப்படியே புகாராக கொடுத்துருக்குறாங்க. அந்த புகாரின் அடிப்படையில தற்போது விசாரணை எல்லாம் நடத்தப்பட்டு அந்தந்த விசாரணை தொடர்ச்சியாக ஒருவர் கைது செய்யப்பட்டு விசாரித்து வந்துட்டு இருக்காங்க. குறிப்பாக அந்த காதலனும் கைது செய்யப்பட அவரை அழைத்தும் விசாரணை செய்து செஞ்சுட்டு இருக்காங்க காவல்துறையினர். இந்த சம்பவம் அந்த இரண்டு பேர் யாரு அப்படிங்கிறதோ அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அந்த நேரத்துல அந்த இடத்துல யார் வரப்போறா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. ஏன்னா கேம்ப் ஒரு யூனிவர்சிட்டி கேம்பஸ்னா சுத்தி நடமாட்டம் இருக்கும், ஆள் நடமாட்டம் இருக்கும், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அங்கே யாராவது ஒருத்தவங்க இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. அப்படியெல்லாம் அதையெல்லாம் மீறி ரெண்டு பேர் உள்ள வந்து இப்படி ஒரு சம்பவத்தை நிகழ்த்திருக்காங்க அப்படிங்கிறது இது வந்து சாதாரணமாக கடந்து போக முடியாத ஒரு சம்பவமாகத்தான் இது இப்போ இப்பொழுது பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன்னா கடந்த காலத்துல நம்ம பல்வேறு சம்பவங்களை பல பெண்களுக்கு எதிராக பல அநீதிகள், வன்கொடுமைகள், பாலியல் சீண்டல்கள் நடந்தாலும் சில சம்பவங்கள் ஒட்டுமொத்த நாட்டையுமே உலுக்கக்கூடிய சம்பவமாக இருக்கும். அப்படி ஒரு சம்பவமாகத்தான் இது பார்க்கப்படும். ஏன் பார்க்கப்படும் அப்படின்னா நடந்தது பாதுகாப்போடு செயல்பட்டு இருக்கக்கூடிய ஒரு கேம்பஸ்க்குள்ள அப்படிங்கிறதுனால. சரி, இதற்கு பிறகாக இந்த சம்பவம் வெளியான வெளியான பிறகு நேற்று இரவு வரைக்குமே இது வந்து வெறும் செய்தியாக தான் வந்தது. ஆனால் இன்று காலையிலிருந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் செய்தியாக இது வந்து அப்படியே பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறது. குறிப்பாக அண்ணாமலை அவர் வந்து ட்வீட் போட்டிருந்தார். என்ன ட்வீட் போட்டிருந்தார் அப்படின்னா, தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு முற்றிலுமாக சீர்குலைந்து விட்டது அப்படிங்கிற அப்படிங்கிற ஒரு வசனத்தோடு ஆரம்பிச்சு தினமும் படுகொலை சம்பவங்கள், போதை புழக்கங்கள் அதிகரிப்பு, பொதுமக்கள், அரசு அதிகாரிகள், காவல்துறையினர், பெண்கள், குழந்தைகள் என யாருக்குமே பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல், ஒரு இருண்ட காலத்தில் இரு இருக்கிற மாதிரி இருக்கு தமிழகம் அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டையும் வச்சிருக்காரு. அதே போல மாநில தலைநகரத்தின் மையப்பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த பொறியியல் நிறுவன வளாகத்திற்குள்ளேயே நம்ம சொன்ன அதே விஷயத்த பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை இருக்கு அப்படின்னா சமூக விரோதிகளுக்கு இந்த அரசின் மீது பயமே இல்லையோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துன்ற மாதிரி அண்ணாமலை குறிப்பிட்டிருக்காரு. இது அண்ணாமலை மேல நம்ம விமர்சனம் அதெல்லாம் ஒரு பாலிடிக்ஸ் எல்லாம் தனியா வச்சுட்டு இந்த விமர்சனத்தை எடுத்து நம்ம பேசுறதா இருந்தா அண்ணாமலை சொல்வது அப்படியே சரிதான் அப்படிங்கிறத ஏற்றுக்கக்கூடிய மனநிலை தான் நடுநிலையாக சிந்திக்கக்கூடிய இருப்பார்கள் அப்படிங்கிறத நான் நம்புறேன். ஏன்னா தொடர்ச்சியாக போலீஸ் ஸ்டேட் அப்படின்ற ஒரு ஸ்டேட் ஸ்டேட்மெண்ட்டை பயன்படுத்தி பல ஜேர்னலிஸ்டும் பல சமூக ஆர்வலர்களும் திமுக அரசுக்கு எதிராக குற்றச்சாட்டு வச்சாங்க. ஏன் வச்சாங்கன்னா கஸ்டோடியல் டெத்து, அதே மாதிரி வந்து வரம்பு மீறி அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரங்கள், மக்கள் மீது அவர்கள் செய்யக்கூடிய அட்டூழியம் தொடர்ச்சியாக வந்து நம்ம சொல்றதா இருந்தா அண்ணா நகர் அந்த சிறுமியினுடைய அந்த விவகாரமே மிகப்பெரிய அளவில் இன்னைக்கு வரைக்கும் அது பேசு பொருளாக மாற்றப்பட்டு இருக்கிறது. சிபிஐக்கு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக அது எவ்வளவு கடுமையாக அதை தடுத்தாங்கன்றதையும் நம்ம வந்து நம்ம தொடர்ச்சியாக நம்ம விவாதங்கள் மூலமாகவும் வீடியோக்கள் மூலமாகவும் நம்ம பேசிட்டு தான் இருக்கிறோம். அதே போல ஸ்ரீமதியுடைய வழக்கு இன்னைக்கு வரைக்குமே அதை வந்து ஒரு சிந்துபாத் கதையாக நீண்டுகிட்டே போயிட்டு இருக்கு. அது என்னதான் முடிவுன்றது தெரியாத அளவுக்கு போயிட்டு இருக்கு. இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை வந்து இந்த மைல் ஸ்டோன் மாதிரி இந்த ஆட்சிக்கு இழுக்கு ஏற்படுத்தக்கூடிய விதமாக பல்வேறு சமூக தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்கு. அதனுடைய இன்னொரு சம்பவமாக இந்த ஆண்டின் இறுதியில் நடைபெற சம்பவ சம்பவமாக இது வந்து பார்க்கப்படுகிறது அப்படிங்கிறதை நம்ம இதில் பதிவு செய்யலாம். அதே போல இந்த சம்பவம் வெளியான பிறகு இதுல வந்து அரசியல் ரீதியா இதை கொண்டு போறதுங்கிறது இது இது அந்த ஒரு பொலிட்டிக்கல் ஒரு ஒரு டர்ட்டி பாலிடிக்ஸ் வந்து பண்ணக்கூடாதுங்கிறதையும் நம்ம இங்க வேண்டுகோளாக வைத்துக்கொள்வோம். ஏன்னா இது மாணவ மாணவிகள் சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் அல்லாம பெண்களுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயமும் கூட. அப்ப இதுல கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டிய பொறுப்பு அரசுக்கும் காவல்துறைக்கும் இருக்குங்கிறது அவங்க நன்றாகவே உணர்ந்திருப்பாங்க. அந்த அடிப்படையில இதை வைத்து திமுக ஆட்சியில் இப்படி இருக்கு, திமுக ஆட்சியில் அப்படி இருக்குன்றதெல்லாம் ஒரு ஓரமா வச்சுட்டு இதுக்கு என்ன செய்யணுமோ அதை சரியான முறையில சரியான நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் இங்க நம்ம கோரிக்கையாகவே நம்ம முன்வைப்போம். கூடுதலா இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த விவகாரம் வெளிவந்த பிறகு இது இதற்கு பின்னால் நடந்த இந்த கருத்து பரிமாற்றங்கள், விமர்சனங்கள் இதையெல்லாம் தொடர்ந்து தற்பொழுது என்ன கரண்ட் ஸ்டேட்டஸ் என்ன அப்படி அப்படின்னா, சம்பந்தப்பட்ட அந்த பெண்ணை வந்து பாதுகாப்பாக ஒரு இடத்துல வச்சு அவங்களுக்கான கவுன்சிலிங் கொடுக்கப்பட்டு சம்பந்தப்பட்ட நபர்களை எடுத்து விசாரணை எல்லாம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த விஷயம் விஷயத்தை பொறுத்த அளவுக்கு தீவிரமான விஷயமாக எடுத்து விசாரணை நடத்தி நடத்தப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னும், இதுக்குன்னு ஒரு விசாரணை குழு அமைக்கப்பட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னும் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் வந்து சொல்லியிருக்கிறாரு. இதுவும் இதுவும் இப்போது வரவேற்புக்குரிய ஒரு விஷயமாக பார்க்கப்பட்டு இருக்கிறது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் எப்படின்னா, இப்படி எல்லாமே விசாரணை கமிஷன் அமைப்பாங்க. ஏன்னா கடந்த காலத்துல நிறைய விசாரணை கமிஷன் அமைச்சாங்க, ஸ்டெர்லைட்டுக்கு அமைச்சாங்க, அதே போல வந்து கொடநாடுக்கு சம்பந்தப்பட்ட கேஸ் அமைச்சாங்க, அதே போல வந்து ஸ்ரீமதி விஷயத்துக்கு அமைச்சாங்க, ஏகப்பட்ட அமைச்சாங்க. ஆனால் அதுக்கான தீர்வு என்னன்றது இது வரைக்கும் நமக்கு தெரியல. அந்த மாதிரி தீர்வு கிடைக்காத ஒரு விஷயமா இது போயிட போதும் அப்படிங்கிற ஒரு கவலையும் நமக்கு இருக்கு. சரி, இருந்தாலும் இதுல இருக்கக்கூடிய சில கேள்விகள் என்னன்றதையும் நம்ம இதுல நான் முன் வச்சிடறேன். குறிப்பாக அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய பாதுகாப்பு என்னாச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு வெகுவாகவே எழுகிறது. ஏன் அப்படின்னா, நம்ம ANNA UNIVERSITY உள்ள நம்ம போறதுக்கு முன்னாடியே ஏகப்பட்ட செக் பண்ணிட்டு தான் உள்ள அனுப்புவாங்க, ஏகப்பட்ட செக்யூரிட்டிஸ் இருப்பாங்க, செக் பண்ணிட்டு தான் அனுப்புவாங்க. அப்ப இந்த பாதுகாப்பு என்னாச்சுன்ற ஒரு கேள்விக்கு என்ன பதில் சொல்ல போறாங்கன்றது நமக்கு தெரியல. அதே போல அங்க இருக்கக்கூடிய செக்யூரிட்டிஸ் என்ன செய்யறாங்க, கேம்பஸ் உள்ளதான் அவங்களுக்கு வேலை அப்படின்னா உள்ள இருக்கக்கூடிய செக்யூரிட்டிஸ் என்ன செய்யறாங்க, அதுவும் ரொம்ப மிட் நைட்டு அப்படின்னா கூட பரவாயில்ல, அவங்க சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து ரிலாக்ஸ் பண்றதுக்காக போய் பேசுறாங்க. பேசுன இடத்துல இந்த சம்பவம் நடந்திருக்கு, ஒரு எட்டரை ஒன்பது போல இந்த சம்பவம் நடந்திருக்கிறதா கூட சொல்லப்படுகிறது. அது என்னன்றது டேட் அண்ட் டைம் இனி வரக்கூடிய தகவல் தான் நம்ம உறுதிப்படுத்தும். உள்ள இவ்வளோ ஒரு ரெண்டு பேர் உள்ள வராங்கன்ற அளவுக்கு அவங்களுக்கு அங்க ஸ்பேஸ் இருந்திருக்கு. சம்பந்தப்பட்ட நபர் ஒரு பெண் மீது இவ்வளவு கடுமையான ஒரு தாக்குதல் நடத்த நடத்துறாங்க, பாலியல் சீண்டல் நடத்துறாங்கன்ற வரைக்கும் அதை அவ்வளோ நேரம் அவங்களுக்கு கொடுக்க கொடுப்பதற்கான தேவை என்ன வந்துச்சுன்றது நமக்கு புரியல. ரெண்டு பேர் உள்ள வரக்கூடிய தேவை என்ன வந்துச்சு, அவங்க யாரு, அவங்களுடைய லெஜர்ல அவங்களுடைய பெயர் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா, இல்லை சிசிடிவி ஃபுட்டேஜ் இருந்துச்சுன்னா அதிலே எடுக்கலாமே. இதையெல்லாம் இந்த கேள்விகள் எல்லாம் இது இதை சுற்றி பல கேள்விகள் நமக்கு எழுகிறது. இதுக்கும் அவங்க என்ன பதில் சொல்ல போறாங்கன்றது நமக்கு தெரியல. விசாரணைகளை வெளியே வரும்னு நான் நம்புறேன். அதே போல இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இந்த சம்பவம் தமிழகத்தையே இன்னைக்கு உலுக்கக்கூடிய சம்பவமாக உருமாறி கொண்டிருக்கிறது. இந்த சம்பவம் நடந்து இப்ப வரைக்குமே நம்ம பேசிட்டு இருக்க வரைக்குமே இந்த சம்பவம் குறித்து எந்த ஒரு புகாரும் அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய சார்பாக காவல்துறைக்கு போகவே இல்லையே. ஏன்? இப்ப நமக்கு என்ன கேள்வி வரும்னா, அப்ப யாரையா மறைக்க நீங்க பண்றீங்களான்ற கேள்வி இயல்பாகவே எல்லாருக்குள்ள எழும். ANNA UNIVERSITY தெரிஞ்ச யாரோ பண்ணியிருக்காங்க, அவங்கள காப்பாற்றுறதுக்காக ANNA UNIVERSITY அவங்க புகார் கொடுக்கலன்ற ஒரு கேள்வி இயல்பா எழும் இல்லையா? அந்த கேள்விக்கு இடம் கொடுக்காதவாறு கொடுக்காதவாறு நீங்க என்ன நடவடிக்கை எடுக்க போறீங்கன்ற கேள்வியும் ANNA UNIVERSITY தரப்புல நம்ம வச்சுக்குவோம். அதே போல இறுதியாக பேர் கெட்டுடும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையினால அண்ணா யூனிவர்சிட்டியினுடைய அந்த புகார் எதுவும் கொடுக்காம இருந்திருந்தாங்க அப்படின்னா இதுக்கு மேல பேர் கெடுறதுக்கு அண்ணா யூனிவர்சிட்டிக்கு என்ன இருக்கு அப்படிங்கிற கேள்விதான் நமக்கு வருகிறது. இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் இருந்தாலும் பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு உரிய நீதி கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ வாயில் வாயிலாக நான் பதிவு செய்யக்கூடிய விஷயம். இந்த பெண்ணுக்கு மட்டும் இல்லை, இதற்கு முன்பாக நம்ம குறிப்பிட்ட குறிப்பிடப்படாத பல பெண்களும் இந்த மாதிரி வழக்குகள்ல இந்த மாதிரி பிரச்சனைகள்ல சிக்கியிருக்கிறாங்க. அவர்களுக்கும் உரிய நீதி கிடைப்பதற்கான சூழலை இந்த அரசு ஏற்படுத்த வேண்டும்ங்கிற ஒரு நிர்பந்தத்தில் அரசு அரசு வந்து வாண்டடாவே வந்து இந்த இந்த மாதிரி சம்பவங்கள் தள்ளிட்டு இருக்கு. இதுக்கு என்ன பதில் சொல்றாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.